மேசராசி. மேசராசிக்காரங்களுக்கு தேக ஆரோக்கியம் சீராகும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனை சரியாகும். உங்களுக்கு சத்துருக்களால் இருந்த எதிர்ப்புகள் விலகும். இன்றைக்கி உங்களுக்கு அலைச்சல் அதிகமாக இருக்கும். சில விஷயங்கள் இழுபறியாகலாம். லாபம் இன்றைக்கி உங்களுக்கு கிடைக்கும். ரிஷபராசி. ரிஷபராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி வருமானம் அதிகமாக கிடைக்கும். உங்களோட அட்வைஸை இன்றைக்கி மற்றவங்க கேட்பாங்க. உங்களோட செயல்களில் இருந்த தடங்கள் எல்லாம் விலகும். நீங்கள் இன்றைக்கி தைரியமாக செயல்பட்டு நினச்சதை சாதிப்பீங்க. வியாபாரத்தில் இருந்த பிரச்சனையெல்லாம் சரியாகும். உங்களுக்கு இன்றைக்கி எதிர்பாராத அளவு அதிக லாபம் கிடைக்கும் வியாபாரத்தில். மிதுன ராசி. மிதுன ராசிக்காரங்களுக்கு இருந்த ஃபைனான்சியல் இஷ்யூ இன்றைக்கி சால்வ் ஆகும். குடும்பத்தில் உள்ளவங்களோட தேவையெல்லாம் பூர்த்தி செய்வீங்க. நீங்கள் எதிர்பார்த்த பணம் உங்களுக்கு வந்து சேரும். இன்றைக்கி நீங்கள் எந்த ஒரு விஷயத்துலையும் நிதானமாக செயல்படுறது நல்லது. தடைப்பட்டிருந்த காரியமெல்லாம் இன்றைக்கி நிறைவேறும். கர்க்கடக ராசி. கர்க்கடக ராசிக்காரங்க நீங்கள் எடுக்கிற முயற்சியில் ஜெயிப்பீங்க. உங்களோட செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் இன்றைக்கி அதிகமாக இருக்கும். உங்கள் விருப்பம் எல்லாம் இன்றைக்கி நிறைவேறும். வியாபாரத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகும். சில சங்கடங்கள் ஏற்பட்டாலும் அதை சமாளித்து வெளியே வருவீங்க. சிம்மராசி. சிம்மராசிக்காரங்க இன்றைக்கி புது பிளானை தள்ளி வைக்கலாம். இன்றைக்கி செலவு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். குடும்பத்தில் உள்ளவங்களை அனுசரித்து போகிறது நல்லது. யார்கிட்டையும் வீண் விவாதம் செய்ய வேண்டாம். அலைச்சல் கொஞ்சம் இன்றைக்கி அதிகமாக இருக்கும். கன்னியாராசி. கன்னியாராசிக்காரங்க இன்றைக்கி உங்கள் முயற்சியில் முன்னேற்றம் இருக்கும். தொழிலில் லாபம் அதிகமாக எடுப்பீங்க. நீங்கள் எதிர்பார்க்குற விஷயம் இன்றைக்கி ஈஸியாக நிறைவேறும். வியாபாரத்தில் இருந்த தடங்கள் எல்லாம் விலகும். உங்களுக்கு இன்றைக்கி சாதகமான நாள்.
துலாம் ராசி. துலாம் ராசிக்காரங்களுக்கு மனசில் இருந்த குழப்பமெல்லாம் விலகும். ரொம்ப நாளாக எதிர்பார்த்த நல்ல செய்தி வந்து சேரும். உங்களுக்கு தடங்களாக இருந்த விஷயங்கள் எல்லாம் நல்லபடியாக முடியும். இன்றைக்கி நீங்கள் ஆக்டிவாக செயல்பட்டு நினச்ச விஷயத்தை சாதிப்பீங்க. உங்கள் விருப்பமெல்லாம் இன்றைக்கி நிறைவேறுற நாள்.
விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரங்க தடைகளை உடைச்சி சாதிப்பீங்க. மற்றவங்களால் செய்ய முடியாத காரியத்தை நீங்கள் செஞ்சு முடிப்பீங்க. குடும்பத்தில் இருந்த பிரச்சனையை சாதுரியமாக டீல் பண்ணுவீங்க. சொத்து பிரச்சனை தீரும். உங்களுக்கு எதிர்த்து நிற்கிற போட்டியாளர்கள் அதிகமாக இருப்பாங்க. ஆனாலும் அதை சமாளிக்கிற திறன் உங்களுக்கு இருக்கும். தனுசு ராசி. தனுசு ராசிக்காரங்களுக்கு சந்திராஷ்டமம் நடக்கிறதுனால நீங்கள் எந்த ஒரு விஷயத்துலையும் நிதானமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தை செய்கிறதுக்கு முன்னாடி நல்லா யோசித்து பிளான் பண்ணி செய்யுங்க. பயணங்கள் இன்றைக்கி அதிகமாக இருக்கலாம். அலைச்சல், தேவையில்லாத மனக்குழப்பம் ஏற்படும். யார்கிட்ட இன்றைக்கி நீங்கள் வீண் விவாதம், வாக்குவாதம் செய்ய வேண்டாம்.
மகர ராசி. மகர ராசிக்காரங்களுக்கு குடும்பத்தில் இருந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆகும். லைஃப் பார்ட்னருக்குள்ளே இருந்த பிரச்சனை சால்வ் ஆகி பழையபடி நீங்கள் ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிடுவீங்க. நீங்கள் செய்கிற செயல்களில் முன்னேற்றம் இருக்கும். பெரியவங்களோட அட்வைஸை நீங்கள் கேட்குறது நல்லது. கும்பராசி. கும்பராசிக்காரங்க இன்றைக்கி நீங்கள் நினச்சதை சாதிச்சு காட்டுவீங்க. குடும்பத்தில் சில குழப்பம் ஏற்படலாம். உங்களை கிரிட்டிசைஸ் பண்ணுறவங்கள நீங்கள் கண்டுக்காமல் இருக்கிறது நல்லது. தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் ஏற்பட்டு சரியாகும். வாய் வார்த்தைகளில் கவனம் முக்கியம். யார்கிட்டையும் வீண் விவாதம் செய்ய வேண்டாம். மீனராசி. மீனராசிக்காரங்க இன்றைக்கி லைஃப் பார்ட்னரோட அனுசரித்து போகிறது நல்லது. பிள்ளைங்க உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. நீங்கள் நினச்ச விஷயம் இன்றைக்கி டிலே ஆகலாம். உங்களோட ரிலேட்டிவ்ஸ் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனையை ஏற்படுத்தலாம். அதனால் நீங்கள் இன்றைக்கி கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.